எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் இருபத்தி நான்காம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So twenty two twenty three ஜூனுக்கான current affairs revision பார்க்குறோம். First question, operation midnight hammer என்ற பெயரில் எந்த நாடு ஈரானை தாக்கியுள்ளது? Answer option A, America. அரிய வகை ரத்தம் உள்ளவர்களின் விவரக்குறிப்பை முதல் முறையாக டேஷ் சேகரித்துள்ளது. Answer I C M R. யூவின் செயலி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? Answer option D, A and B, கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள். எந்த மாநிலத்தின் நவராய்பூர் அடல் நகரில் தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழக வளாகம் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது? Answer option C, Chhattisgarh. முதல்வர் சாலை மேம்பாட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. ஐஎன்எஸ் தமால் எந்த நாட்டில் கட்டப்பட்டுள்ளது? Answer option B, Russia. எங்கு நடைபெற்ற யோகா நிகழ்ச்சி கின்னஸ் சாதனை படைத்துள்ளது? Answer option B, Andhra. உலகின் மூன்றாவது பெரிய எண்ணெய் இறக்குமதி மற்றும் நுகர்வு நாடு எது? Answer option B, India. Hormuz நீரிணைக்கு அருகில் உள்ள நாடுகள் எவை? ஆன்சர் அனைத்தும், ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், Oman, Saudi Arabia. Queens Club championship போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option C, Carlos Alcaraz. Paris Diamond League தடகள போட்டியில் நீரஜ் சோப்ரா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தங்கப்பதக்கம். ஸோ இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ இருபத்தி ஏழாம் தேதி current affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஃபீஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு லெவன் கிளாஸு குரூப் ஃபோர்க்காக வெரி ஷார்ட் டைம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் current affairs ஓரளவு நீங்கள் கவர் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது current affairs இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலக அளவில் எத்தனையாவது பெரிய காஃபி ஏற்றுமதியாளராக இந்தியா உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஐந்தாவது. ஸோ உலக அளவில் காஃபி ஏற்றுமதி செய்யறதுல இந்தியா வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கு. அதே மாதிரி உற்பத்தி, காஃபி உற்பத்தியில பாத்தீங்கன்னா இந்தியா ஏழாவது இடத்துல இருக்கு. ஸோ உற்பத்தியில ஏழாவது இடம், ஏற்றுமதியில ஐந்தாவது இடத்துல இந்தியா இருக்கு. இப்போ எதுக்காக இதை பத்தி பாக்குறோம்னா, லாஸ்ட் பதினோரு வருஷத்துல, கடந்த பதினோரு ஆண்டுகள்ல இந்தியாவுடைய காஃபி ஏற்றுமதி அப்படிங்கிறது சுமார் நூத்தி இருபத்தஞ்சு சதவீதம் உயர்ந்து எவ்வளவா இருக்கு அப்படின்னா நூத்தி எண்பது கோடி டாலர் மதிப்பா இருக்கு காஃபி ஏற்றுமதி. லாஸ்ட் டென் இயர்ஸ்ல two two oh sorry one hundred and twenty five percentage அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினான்கு டு பதினஞ்சுல பாத்தீங்கன்னா எண்பது கோடி டாலருக்கு தான் நம்ம வந்து காஃபி ஏற்றுமதி செஞ்சிருக்கோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்குல, அதாவது டென் இயர்ஸ்ல நூத்தி இருபத்தி எட்டு கோடி டாலராக அதிகரிச்சிருக்கு. ஸோ இது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு லாஸ்ட் டென் இயர்ஸ்ல அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு வந்து சுமார் மூணு புள்ளி ஆறு லட்சம் டன் காஃபி உற்பத்தி செய்யப்படுது. இந்த காஃபி உற்பத்தி துறையில மறைமுகமாகவோ நேரடியாகவோ இருபது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பானது பெறப்படுகிறது, வேலை வாய்ப்பு இது உருவாக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம நாட்டுடைய முக்கியமான காஃபி உற்பத்தியாளர்களாக எந்தெந்த மாநிலங்கள் அதிகமாக காஃபி காஃபி உற்பத்தி செய்யுது அப்படின்னா தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்கள் தான் காஃபி அதிகமாக உற்பத்தி செய்யறாங்க. அடுத்து காஃபி உற்பத்தியாளராக இந்தியா பார்த்தீங்கன்னா உலக அளவுல ஏழாவது இடத்துல இருக்கு. ஏற்றுமதியாளராக உலக அளவுல ஐந்தாவது இடத்துல இருக்கு. ஸோ உற்பத்தி பங்கு உலக அளவுல மொத்தமா காஃபி உற்பத்தி செய்யறாங்க இல்லையா, அதுல இந்தியாவுடைய பங்கு அப்படிங்கிறது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜா இருக்கு. அதே மாதிரி ஏற்றுமதியில பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஐந்து சதவீத பங்கோட ஐந்தாவது இடத்துல வந்து நம்ம இந்தியா ஏற்றுமதியாளராக இருக்கு, காஃபி ஏற்றுமதியாளராக. அடுத்து இரண்டாவது கேள்வி, நாசாவின் விண்வெளி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விண்ணுக்கு செல்லும் இந்திய பெண் யார்? Answer option C Jahnavi. So ஆந்திராவை சேர்ந்த ஜானவி என்பவங்க தான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாசாவுடைய திட்டம் மூலமா பாத்தீங்கன்னா விண்ணுக்கு அனுப்பப்பட இருக்காங்க. இப்போ நம்ம ரீசெண்டா என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? ஆக்சிம் ஃபோர் திட்டம் பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சிம் ஃபோர் அப்படிங்கிறது என்ன? மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவதற்கான ஒரு நிறுவனமான ஆக்சிம் ஸ்பேஸ் அப்படிங்கிற நிறுவனத்தான மேற்கொள்ளக்கூடிய மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு திட்டம் தான் ஆக்சிம் ஃபோர். இந்த ஆக்சிம் ஃபோர்ல நான்கு விண்வெளி வீரர்கள் வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்ப போறாங்க. அந்த நான்கு பேர்ல நம்ம இந்தியாவை சேர்ந்த சுபான்சு சுக்லாவும் இடம்பெற்றிருக்காரு. ஸோ அந்த பயணத்தை வந்து ஒத்தி வச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். இதுக்கிடையில இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவை சேர்ந்த இந்தியாவின் ஆந்திராவை சேர்ந்த இருபத்தி மூணு வயதான தங்கடி ஜானவி என்பவங்க நாசா திட்டம் மூலமாக விண்வெளிக்கு பயணிக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்க இந்த தங்கடி ஜானவி என்பவங்க பாத்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தின் மேற்கு கோதாவரி மாவட்டத்துல பலக்கொல்லு கிராமத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு பொறியியல் பட்டதாரி. Titan orbital four space station அப்படிங்கிற திட்டம் மூலமாக தான் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல விண்வெளிக்கு அனுப்பப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த third question, operation Basharat Al Fath நடவடிக்கை எந்த நாடு தொடங்கி உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஈரான் நாடு. ஸோ இப்போ ஆபரேஷன் பஷாரத் அல்ஃபாத் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா ஈரான் நாடு தொடங்கியிருக்காங்க. நம்ம எஸ்டர்டே current affairs என்ன பார்த்திருப்போம்? அமெரிக்கா அமெரிக்கா பார்த்தீங்கன்னா midnight hammer, operation midnight hammer அப்படிங்கிற பேர்ல ஈரான் மீது ஒரு ஈரானுடைய மூன்று இடங்கள்ல இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. என்னென்ன இடங்கள்னா ஃபோர்டோ, நடான்ஸ், அப்புறம் இஸ்ஃபைஹான் அப்படிங்கிற மூன்று இடங்கள்ல இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையங்கள்ல தாக்குதல் நடத்திருப்பாங்க. ஸோ அதை அடுத்து அமெரிக்கால தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஈரான் பாத்தீங்கன்னா ஆபரேஷன் ஃபசாரத் அல்ஃபாத், அதாவது இதோட மீனிங் தமிழ்ல என்ன அப்படின்னா வெற்றியின் நற்செய்தி, கிளாட் டைடிங்ஸ் ஆஃப் விக்டரி அப்படிங்கிறது அதோட மீனிங். அந்த பேர்ல அமெரிக்காவுக்காக தாக்குதல் நடத்துறதுக்காக ஈரான் இந்த ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருப்பதாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வேற என்னென்னலாம் ஆபரேஷன் பார்த்தோம்? ஆபரேஷன் ரைசிங் லைன் பார்த்திருப்போம். இஸ்ரேல் வந்து ஈரான் மீது இந்த ஆபரேஷன் ரைசிங் லைன் அந்த திட்டம் மூலமாக தாக்குதல் நடத்திருப்பாங்க, நடவடிக்கை மூலமா. அதுக்கு முன்னாடி ஆபரேஷன் சிந்தூர் பார்த்திருப்போம். சிந்தூர் எதுக்காகனா பெஹல்காம்ல பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திருப்பாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஒன்பது பயங்கரவாத கட்டமைப்புகள் மீது இந்த சிந்தூர் நடவடிக்கையின் கீழ் இந்தியா தாக்குதல் நடத்திருப்பாங்க. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா ஈரான் இஸ்ரேல், இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் தாக்குதல் நடத்திட்டு வராங்க இல்லையா, இதுல வந்து அங்கே உள்ள ரெண்டு நாடுகள்ல உள்ள இந்தியர்களை மீட்கிறதுக்காக ஆபரேஷன் சிந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. சரியா? சிந்தூரையும் சிந்துவையும் நம்ம மிக்ஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஃபோர்த் கொஸ்டின், இந்தியாவிலேயே முதன்முறையாக மொபைல் மூலம் மின்னணு வாக்குப்பதிவு செய்யும் முறையை அறிமுகம் செய்த மாநிலம் எது? ஆன்சர் பீகார். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் இருந்தபடியே மொபைல் ஆப் மூலமாகவே மின்னணு வாக்குப்பதிவு செய்வதற்கான வசதியை வந்து இப்போ பீகார் மாநிலம் தான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதாவது நகராட்சி நகர்ப்புற அமைப்புகள்ல தேர்தல் நடக்குது இல்லையா, அந்த தேர்தலில் வாக்குச்சாவடிகளுக்கு வந்து வாக்களிக்க முடியாத நபர்கள், அதாவது ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு புலம் பெயர்ந்திருப்பாங்க. பீகார்ல இருந்து சேர்ந்தவங்க வேற மாநிலத்துக்கு புலம் பெயர்ந்திருப்பாங்க. அந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், கர்ப்பிணி பெண்களால வர முடியாது வாக்குச்சாவடிக்கு. ஸோ கர்ப்பிணி பெண்கள், அடுத்து வயதான முதியவர்கள், ஒரு குறிப்பிட்ட ஏஜ் கடந்தவங்க நடக்கவே முடியாம இருப்பாங்க. அடுத்து மாற்றுத்திறனாளிகள், இவங்களால அந்த வாக்குச்சாவடிக்கு வந்து அவங்க வாக்களிக்கிறதுங்கிறது சிரமமான விஷயம். ஸோ இப்படி வர முடியாதவங்க பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்தே வாக்களிக்கும் வகையில மொபைல் செயலி மூலமாக வாக்குப்பதிவு செய்வதற்கான வசதியை பீகார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. எதுக்காக? நகராட்சி மற்றும் நகர்ப்புற அமைப்பு தேர்தல்களுக்கு தேர்தலில் வாக்களிப்பதற்காக இந்த ஒரு இதை வசதியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதன் மூலமா இந்தியாவின் முதல் மொபைல் அடிப்படையிலான மின்னணு வாக்குப்பதிவு முறையை அறிமுகப்படுத்தப்படக்கூடிய முதல் மாநிலம்ங்கிற பெருமையை பீகார் மாநிலம் பெறுது. ஸோ இதுக்காக ரெண்டு ஆப் யூஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு ஆப் பார்த்தீங்கன்னா இ ஓட்டிங் எஸ்இசிபிஹெச்ஆர். இதை யார் டெவலப் பண்ணியிருக்கா அப்படின்னா சிடிஏசி அப்படிங்கிற அமைப்பு, அதாவது centre for development of advanced computing தான் இதை டெவலப் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஆப்பை வந்து பீகார் மாநிலத்துடைய மாநில தேர்தல் ஆணையம் வந்து உருவாக்கி இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆப் மூலமாகவே ஓட் பண்ற வகையில மொபைல் அடிப்படையிலான மின்னணு வாக்குப்பதிவு முறையை வந்து பீகார்ல இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இதுக்கு மாற்றுத்திறனாளி, கர்ப்பிணி பெண்கள், மூத்த குடிமக்கள், தீராத நோயினால பாதிக்கப்பட்ட நபர்கள் அவங்கெல்லாம் வாக்களிக்கிறதுக்காக. அடுத்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் சம்பந்தமா நம்ம வேற என்னென்ன ஆப்லாம் பார்த்தோம் அப்படின்னா சி விஜில் ஆப் இருக்கு. சி விஜில் அப்படிங்கிறது எதுக்காக? இப்போ ஓட் பண்றாங்க, ஓட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த இந்த கட்சிக்கு தான் ஓட் பண்ணணும்னு சொல்லிட்டு பணம் கொடுக்குறாங்க, இல்லை இந்த கட்சிக்கு தான் நீங்க ஓட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நபரை துன்புறுத்துறாங்க, வன்முறையில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அதை போட்டோ எடுத்து நீங்க அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் அதுக்கு தகுந்த நட நடவடிக்கைகளை எடுப்பாங்க சி விஜில் ஆப் அதுக்காக. அடுத்து சுவிதா ஆப்.
சுவிதா ஆப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க வேட்பாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பெர்மிஷன் வேணும், இப்போ தேர்தல் பிரச்சாரம் நடத்தணும், இந்த இடத்துல நடத்த போறாங்க, இந்த டைமுக்கு நடத்த போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு பெர்மிஷன் வாங்குறதுக்காக சுவிதா ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப், இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ வாக்காளர் பட்டியலில் வாக்காளர்களோட பெயர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த தேர்தல் ஆணையத்தினால இந்த ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வேற என்ன ஆப் அப்படின்னு கேட்டீங்கன்னா நோ your candidate அப்படிங்கிற ஆப். நோ your candidate இது எதுக்காக அப்படின்னா நம்ம தொகுதியில போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் மேல ஏதாவது குற்ற பின்னணிகள் இருக்கா, அவங்க மேல வழக்கு பதிவுகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நோ your candidate அப்படிங்கிற ஆப் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்திய தேர்தல் ஆணையத்தினால அறிமுகப்படுத்தப்பட்ட செயலிகள். அடுத்த ஐந்தாவது கேள்வி, தேசிய சிறார் நலத்திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. ஸோ தேசிய சிறார் நலத்திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இந்த ஸ்கீமோட இன்னொரு நேம் என்ன அப்படின்னா ராஷ்டிரிய கிஷோர் ஸ்வஸ்திய காரியக்ரம். ராஷ்டிரிய கிஷோர் ஸ்வஸ்திய காரியக்ரம், இதுதான் தேசிய சிறார் நலத்திட்டம் அப்படிங்கிறது. இது எதுக்காகனா இப்போ ஒன்பது பத்து வயதுல இருந்து பத்தொன்பது வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக தான் இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. அவங்களுடைய ஆஹ் நலன்களுக்காக அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, எப்படி நீங்க ஒரு நோய் ஏற்படுறதுக்கு முன்னாடியே நம்ம என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த திட்டத்தின் கீழ் இந்த சிறுவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறாங்க. ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. எந்த அமைச்சகத்தினால இந்த ஸ்கீம் செயல்படுத்தப்படுது அப்படின்னா Ministry of Health and Family Welfare, அதாவது சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தினாலதான் இந்த ஸ்கீமானது செயல்படுத்தப்படுகிறது. இப்ப எதுக்காக இந்த தேசிய சிறார் நலத்திட்டம் பத்தி பாக்குறோம்னா, இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்ல வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சிறுவர்கள், அதாவது மாணவர்கள், ஐம்பதாயிரத்தி ஐம்பது லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த நோய் எதிர்ப்புக்கான அந்த முன்ன முன் அறிவிப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளானது ப அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க மருத்துவ அலுவலர்கள் மூலமா. மூன்று மாதங்களுக்கு பாத்தீங்கன்னா மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை நோய் தடுப்பு குறித்த பயிற்சியானது அவங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஸோ இந்த தேசிய சிறார் திட்டத்தின் கீழ் இந்த இவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அப்படி பயிற்சி பெற்ற அந்த சிறார்கள் மூலமா, அந்த மாணவர்கள் மூலமாக ஒரு கோடி குடும்பங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு பயிற்சி, அந்த நோய் எதிர்ப்பு குறித்த விழிப்புணர்வை ஒரு கோடி குடும்பங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ ஒரு விழிப்புணர்வு திட்டமானது தமிழ்நாட்டுல இப்போ ரீசெண்டா தொடங்கி வச்சிருக்காங்க நம்ம தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள். இப்பதான் வந்து ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த வருஷம் தொடங்கி வச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த தேசிய சிறார் நலம் நலத்திட்டம் பத்தி நம்ம பாக்குறோம். ஸோ எங்கே தொடங்கி வச்சிருக்காங்கன்னா சென்னையில ஸ்ரீராமகிருஷ்ண மிஷன் சாரதா வித்யாலயா மாதிரி பெண்கள் மேல்நிலை பள்ளியில தான் இப்போ இந்த ஒரு கோடி குடும்பங்களுக்கு மாணவர்கள் மூலமாக நோய் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, நோயை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வு திட்டமானது தொடங்கியிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, சமீபத்தில் ஓய்வை அறிவித்த லலித் உபாத்யாய கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer hockey. So சமீபத்துல பாத்தீங்கன்னா ஹாக்கி வீரர் லலித் உபாத்யாயா வந்து அவர் ஹாக்கிலேருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. ஸோ இவர் பத்தி பார்த்தோம்னா இவர் இந்திய ஹாக்கி அணியில மூத்த முன்கள வீரராக இருந்தவர் தான் லலித் உபாத்யாய என்பவர். இப்போ லாஸ்டா நடந்த ரெண்டு ஒலிம்பிக் போட்டி, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி, அதுக்கு முன்னாடி டோக்கியோ ஒலிம்பிக் போட்டி, ரெண்டுலுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ஹாக்கி அணி வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்கோம். அந்த அணியில இவர் வின் பண்ண இடம் பெற்றிருக்காரு. ஸோ அப்போ இவரும் ரெண்டு வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா இவருக்கு அர்ஜுனா விருதானது வழங்கப்பட்டிருக்கு, சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கக்கூடிய அர்ஜுனா விருது. அடுத்து இவர் இதுவரைக்கும் இந்தியாவுக்காக நூத்தி எண்பத்தி மூன்று ஆட்டங்கள்ல விளையாடி அறுபத்தி ஏழு கோல்களை வந்து அடிச்சிருக்காரு ஹாக்கியில. ஏழாவது கேள்வி, ஜனசங்கம் கட்சியை நிறுவியவர் யார்? Answer Syama Prasad Mukherjee. So Syama Prasad Mukherjee என்பவர் தான் ஜனசங்கம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து தொடங்கியிருக்காரு. இப்போ பிஜேபி இருக்கு இல்லையா, பிஜேபியோடைய முன்னோடி கட்சி தான் இந்த ஜனசங்கம் அப்படிங்கிற கட்சி. இந்த ஜனசங்கம் கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல நிறுவியவர் தான் சியாமா பிரசாத் முகர்ஜி. இவருடைய நினைவு தினமானது இப்போ ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீருக்குள்ள அனுமதி இல்லாம சென்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிறை சிறைபிடிக்கப்பட்டிருப்பாரு. அப்பவே வந்து அந்த சிறையிலே அவர் உயிரிழந்திருக்காரு. ஸோ அது ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல கைது செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா அவர் சிறையிலே இருந்து ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி காலமா இருப்பாரு. ஸோ அவருடைய நினைவு தினம் இப்போ அனுசரிக்கப்பட்டிருக்கு. எட்டாவது கேள்வி, சர்வதேச ஒலிம்பிக் தினம். ஆன்சர் ஆப்ஷன் சி ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி தான் இந்த சர்வதேச ஒலிம்பிக் தினம் அப்படிங்கிறது அனுசரிக்கப்படுது. அதாவது என்னன்னா இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி, சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி தான் நிறுவப்பட்டிருக்கு. ஸோ அந்த இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி நிறுவப்பட்ட அந்த ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த சர்வதேச ஒலிம்பிக் தினமாக நம்ம செலிப்ரேட் பண்றோம். இந்த இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியோட தலைவர் யாருன்னா தாமஸ் பாக். இதோடைய ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா சுவிட்சர்லாந்து நாட்டின் லாசேன் நகரத்துல இருக்கு. இப்போ இந்த சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி இந்த வருஷம் அந்த கமிட்டி தொடங்கப்பட்ட தினத்துல தானே அனுசரிக்கிறோம் இந்த டே. இந்த வருஷம் இந்த டேக்கான தீம் என்ன அப்படின்னா let's move plus one, let's move plus one அப்படிங்கிறதா இந்த வருஷம் theme. First first Olympic day அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நவீன காலத்து முதல் ஒலிம்பிக் போட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கிரீஸ் நாட்டின் ஏதென்ஸ்ல நடைபெற்றிருக்கு. இப்போ கோடைகால ஒலிம்பிக் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் லாஸ்டா முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி வந்து பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல நடந்துச்சு. முப்பத்தி நான்காவது ஒலிம்பிக் போட்டி லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடக்க போகுது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியால பிரிஸ்பேன்ல நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இந்தியால புதுதில்லியில நடக்க போகுது. நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியை நடத்துறதுக்கான விருப்பம் தெரிவிச்சுட்டு வராங்க. அதுக்கான முயற்சிகளை முழுசா செஞ்சுக்கிட்டு வராங்க.
Next short news. Tamil Nadu அரசு பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா இந்த கல்வியாண்டில் இது வரைக்கும் மூணு புள்ளி மூணு லட்சம் மாணவ மாணவிகள் சேர்க்கை பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம நிறைய ஸ்கீம், காலை உணவு திட்டம், அடுத்து பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம், காலேஜில் போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க காலேஜில் போய் படிக்கும்போது புதுமை பெண் திட்டம், அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம், இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் செயல்படுத்துகிறோம். ஸோ அதோட பயனாக சேர்க்கையானது இந்த நிகழ்நிதி ஆண்டில் அதிகரிச்சிருக்கு கல்வி ஆண்டுலன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தென்கொரியால பாதுகாப்பு அமைச்சராக முதன்முறையாக இராணுவத்தை சேராத ஒருவர் வந்து முதன்முறையாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மோதல் இருக்கு இல்லையா, அந்த மோதலை தொடர்ந்து ரெண்டு நாடுகளுமே இந்தியர்களை மீட்கிறதுக்காக ஆபரேஷன் சிந்துவானது இந்தியானால ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மோதல், அந்த ரெண்டு நாடுகளில் உள்ள இந்தியர்களை மீட்கிறதுக்காக ஆபரேஷன் சிந்து வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்தியா. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது. Only live class plus recorded class plus monthly P D F, one இயர்க்கான P D F வேணும் அப்படின்னா ஃபீஸ் வந்து eight hundred rupee. Only live கிளாஸும் ரெக்கார்டட் கிளாஸும் மட்டும் போதும் அப்படின்னா ஃபீஸ் வந்து five hundred rupee. Last one இயர்க்கான class இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். வெரி ஷார்ட் பீரியட் தான் இருக்குது, இதில் அதுக்குள்ளே உங்களுக்கு அதை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றாம் தேதி ஜூலை ஒன்ல வந்து குரூப் ஃபோருக்காக ஃபுல் ரிவிஷன் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பத்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி ஃபுல் ரிவிஷன் பேட்ச் வந்து ஜூலை ஒன்ல ஸ்டார்ட் ஆகுது. குரூப் டூக்காக ஜூலை நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதை தவிர்த்து Upcoming test batch பற்றிய டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மந்த்லி current affairs பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் ஒவ்வொரு மந்த்துக்கும். பை பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ இப்போ இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலக அளவில் எத்தனையாவது பெரிய காஃபி உற்பத்தி ஏற்றுமதியாளராக இந்தியா உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஐந்து. நாசாவின் விண்வெளி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விண்ணுக்கு செல்லும் இந்திய பெண் யார்? Answer option C Janhvi. Operation Basharat Al Fath நடவடிக்கையை எந்த நாடு தொடங்கி உள்ளது? Answer option B Iran. இந்தியாவிலேயே முதன்முறையாக மொபைல் மூலம் மின்னணு வாக்குப்பதிவு செய்யும் முறையை அறிமுகம் செய்த மாநிலம் எது? Answer option D Bihar. தேசிய சிறார் நலத்திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. சமீபத்தில் ஓய்வை அறிவித்த லலித் உபாத்யாய கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer option D hockey. Jana Sangh கட்சியை நிறுவியவர் யார்? Answer option A Shyama Prasad Mukherjee. சர்வதேச ஒலிம்பிக் தினம்? ஆன்சர் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.